மூணு கது மூணு இப்படியே இருக்குது. இந்த கதவு வச்சு உள்ள போனாதான் உள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லிவிட்டு தெரியும் சொல்லிவிட்டு அம்மா தெரியும் உலகத்தாந்து இடிச்சுட்டு டமார்னு ஓடி வந்தாங்க.
ம் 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 ஆ ஐயோ.
ஐயோ அங்காளிங்களே பங்காளிங்களே, காரு கதவு யாரும் இடித்தாலும் உதவி தேவலை, நானும் என் பொட்டாட்டி துவாக்கி தான் சண்டை போட்டு பத்துங்கிறோம், யாரும் இடித்தாலும் உதவி தேவலை அப்படின்னு சொல்லலாம்னு பாக்குறேன்.
ஆ ஆ ஆமா. ம் ஆமா. சொல்ல வேண்டியதானே.
தோத்து ஒன்னா புடுமே கம்முன்னு மறுபடியும் கம்முன்னு பத்துங்கோடு கதவு வச்சாங்க.
ம் ஆமா.
என்னையும் பொண்டாட்டி வெளியே வர கலாசுறாங்க. வாயில வெத்தலை வச்சாங்க.
வாயில வச்சுக்கிறா,
சை வாயில வெற்றிலை வெற்றிலை கசிக்க இருப்பாங்கடா
வெத்தலை கசக்கி வச்சுக்கிறான்.
போன மாதிரி பாடு வச்சானா பையா.
பையா.
இதுங்க அட்டி எங்க மாமியார் வீட்டுக்கு தகவல் போயிட்டு இருக்குது.
ஆஹா,
எங்க மாமியார் பாவம் சூத்திர துணியா
ஆவேசம்
ஆவேசமோட
ஆவேசமா வயிற்றுல வாயில அடிச்சுன்னு அங்கிருந்து ஓடியாடுறாங்க. ஐயோ மாமியாரே மாமனாரே யாரும் அழிவாதுங்க, நானும் உன் பொண்ணு துவாக்கி சண்டை போட்டு பத்துங்கிறோம், யாரும் அழிவு தேவலை புலம்ப தேவலை அப்படின்னு சொல்லலாம்னு பாக்குறேன்.
சொல்ல வேண்டியதானடா.
தோத்து ஒன்னா புடுமே.
அடப்பாவி.
மறுபடியும் அப்படியே கப்பு சிப்புன்னு பத்துங்கோடு ஒரு வையா குழப்பாட்டினாங்க.
ம் ம் ஆமா, சேர்த்தாச்சு.
பாடியில தூக்கி வச்சாங்க. நடுக்கடை கொண்டு போய் சேர்த்தாங்க. அங்கத்தான் பெரிய பிரச்சனையே.
என்னடா பிரச்சனை?
50 வீட்டு பங்காளி எரிக்கணும்னு சொல்றான், 50 வீட்டு பங்காளி புதைக்கணும்னு சொல்றான்.
ஐயோ.
அங்கத்தான் ஏற்படுத்தி எனக்கு உதறலு. ஐயோ அங்காளிங்களே பங்காளிங்களே, எங்களை யாரும் எரி தேவலை புதைக்க தேவலை, இதுக்கப்புறம் நம்மள கொல்லி வச்சுட்டு போவாங்க பொழுது துவாச்சி தேவலை ஒண்ணும் தேவலை, நானும் என் பொண்டாட்டி துவாய் சண்டை போட்டு பத்துங்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்னு பாக்குறேன்.
தேவையில்லை. ம் ம் சொல்ல வேண்டியதானடா.
தோத்து ஒன்னா புடுமே.
அடப்பாவி.
மறுபடியும் அப்படியே கப்பு சிப்புன்னு பத்துங்கோடு 100 வீட்டு பங்காளி ஒண்ணு கூடி எரிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
படு. ம் ஆமா.
எரிமேடையில கொண்டு வச்சாங்க என்னையும் பொண்டாட்டி பக்கத்துல பக்கத்துல.
ம்
கால் மோட்டுல அடுக்க ஆரம்பிச்சாங்க பாரு எருமுட்டை. அது தலைமோட்டு வரைக்கும் அடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
முகம் மட்டும் காலியாகுது.
ஆமா.
கட்சியா பாக்குறவங்க பாத்துக்கலாம்,
முகத்தை பாக்குறோம் பார்க்கலாம்.
3 தடவை சொல்லிட்டாங்க பாக்குறவங்க பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு.
சரி.
கட்சியா எங்க பங்காளி அங்காளி பூரா வாய்க்கரிசி போறது எல்லாம் வீட்டுக்கு போறது போறாங்க, கொல்லி வச்சுட்டு பாக்கலாம்னு பாக்குறாங்க.
ம் ஆமா.
ஐயோ இதுக்கப்புறம் 10 வந்து நம்மளுக்கு எரிக்க வச்சு கொல்லி வச்சுட்டு போடுவாங்க போகுது.
அதானே.
அடுக்கிறான்ல கொல்லி வச்சுட்டு போவாங்க போழுகுது.
ம் ம்
நம்மளுக்கு தோசை தேவலை ஒண்ணும் தேவலை, நானும் என் பொட்டாட்டி தோசை தான் சண்டை போட்டு பத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்னு பாக்குறேன்.
ம் சொல்ல வேண்டியதானடா.
தோசை ஒன்னா போடுமே. மெயினாத்து திரும்ப வந்து பாத்துங்க நான் பார்த்த கும்பியானா ஏ பையா கப்பு சிப்புன்னு அப்படியே பத்துங்க அந்த பாரு.
ஆ படு.
கால் மோட்டில கொல்லி வச்சாங்க பாரு தீ, அது தலை மோட்டில திப்பு திப்பு திப்புன்னு ஏத்தி வருது.
ஆமா. ஆ
இதுல வேற என் பொண்டாட்டி முடியாகப்பட்டது நீளம் அதிகம்.
தலைமுடி ஒரு 9 அடி இருக்குமே.
எமா நீட்டுன்னு சொல்லி டேய் 9 9 அட 9 தான் கம்மி.
ஆ நானடா பின்னாடி போறேன் நீ.
அடடடட கம்முரா பையா. ஐயா நீ சொல்லி 60 எல்லாம் நீ ஏன் சொல்லிட்டு எல்லாத்தையும்.
ஏய் ஒரு 60 அடி. ஏண்டா
ஏய் பெட்டிக்கார எமா நீ சொல்லு.
70 அடி.
70 எல்லாம் கூட சும்மா.
எம்மா தான் சொல்லி தொலைடா.
டேய் உன்னை கேட்கவே கூடாது, கம்முரா கொண்டாரம்.
79.
ஐயா 60 அடி 60 அடின்னு சொல்றாங்களே, அதுவே என் பொண்டாட்டி கிட்ட தோத்து போடும்.
ஆ
என் பொண்டாட்டி முடி எம்மா நீட்டு தெரியுமா?
எவ்வளவு நீளம்?
கழுத்துங்கிற ஒரு ஜான் கூட கீழே வராது.
ஏடாமா பெருமையா சொல்லிக்கிறா.
இல்லையா? 60 அடின்னு சொன்னேன், அது கூட வீசி 79 அடி தானே ஆகணும் நம்புற நீ.
அவன் முன்னாடி கேரளா காட்சி கிளம்பி.
கேரளா கேஷா? ஆமா ஆமா.
ஐயா என் பொண்டாட்டி முடியல தீ பத்திச்சு பாரு. என் பொண்டாட்டி லபோக்கு போன.
ஆமா.
இதுல எனக்கு ஒரு சந்தோஷம்.
என்ன சந்தோஷம்?
என் பொண்டாட்டி ஊங்கொட்டி எழுந்துட்டா. அடி அடி பொண்ணே, நீ ஊங்கொட்டி எழுந்துட்டே, உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டு நான் சொன்ன பாரு.
ஆமா. ஏய் ஏய்
அந்த சுருகோட்டுல 3 பேர் வேலை செஞ்சாங்களே, தோட்டி தலாரி ஏகாலி,
யார் யாரு?
ஏய் கேட்டாங்க.
அவனுங்க அன்றாங்க. ஐயோ பொனை எழுந்து நம்மளத்தான் 2 1 கணக்கு போட்டு இங்க இருந்தா வாரி வாயில போட்டுக்கு போடுன்னு சொல்லிவிட்டு அவனுங்க துண்டக்கால துணி. இதெல்லாம் வேற எனக்கு ஒரு சந்தோஷம்.
அதெல்லாம் சந்தோஷமா?
என் பொண்டாட்டி ஊங்கொட்டி எழுந்துட்டா, அவளுக்கு ஒரு தோசை தான், எனக்கு 2 தோசை.
ஆமா. ம் ம்
அப்படி தோசை கச்ச சந்தோஷத்துல வீட்டுக்கு ஓடி போய் பாக்குற குடு
தோசை
பார்த்தா
ஏன் இம்மா நேரம் 10 நேரம் வீணா போடுமே.
சாப்பிடலான்னு ஓடுறேன். ஆமா.
வீட்டுக்கு ஓடுறேன் குடு குடுக்குன்னு தோசை கச்ச சந்தோஷத்துல வீட்டுக்கு போய் பார்த்தா
ம்
பார்த்தா
எனக்கு முன்னாடி நாய் துண்டு புடுங்குற பையா.
என்ன துணிச்சே?
இந்த பாரு, ஏடா கூடமா பண்ணாத இது மாதிரிலாம்.
என்ன துணிச்சே? என்ன துணிச்சுன்னு கேட்டா என்னடா
ஏண்டா
நானும் வந்ததுல இருந்து பாத்துங்கிறேன்.
என்ன துணிச்சே? நாய் துணிச்சா? இது வரைக்கும் ஊங்காட்டி கேட்டுக்கிற மாதிரி எங்க
எல்லாம் மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு கணக்கு.
ஏண்டா?
ஒரு கம்பெனி நிர்வாகி நேற்று அந்த கதையை சொல்ற பாரு பையன்.
என்னடா விஷயம்?
வயசு வயசுன்னு இருப்பா நீனா
ஏய் என்னடா?
என்னடா நடந்தது?
மூஞ்ச பாரு சேன பாரு.
என்ன நடந்தது?
அது ஒண்ணு கிடையாது பையா.
ம் சென்னைக்கு போனா காரியத்தை வச்சாங்க.
நேற்று நேரத்துக்கு நாடகம் வச்சாங்க, தாரித்து நாடகம் வச்சாங்க.
ஆமா.
தாரித்து நாடகம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு.
ம்
ஏய் நீ அங்க பாரியா?
எங்கேயும் வர நீ நில்லு கொஞ்சம்.
ஏய் கம்ப்யூட்டர் கொண்டாடா.
நீ மனதில் உட்கார்ந்து இருந்த
நீ எங்கேயும் உக்கா, நீ அங்கேயே
வேணாடா பையா, டேய் வேணாடா.
இரு, நான் சொல்லுகிறேன்.
சுத்து. சும்மா
உன் பெருமைதான்
நீ யாரு சொல்ற?
சும்மா சொல்ற.
பெருமைதான் சொல்லிக்கிறேன் பையா. காரித்து நாடகம் வச்சாங்க பாரு.
ஆமா
காலைங்காட்டி காரித்து நாடகம் முடிஞ்சு டிப்பன் போட்டாங்க.
ஆமா.
அந்த டிப்பன் போட்டாங்களே சாம்பார ரசம் குடிக்கிற மாதிரி குடிச்சு கொடுக்கலாம் போல.
ம் படுபாய் மனுஷன்.
அதுங்காட்டி என்ன பண்ணிட்டாங்க, கம்பெனில இருக்கிற பொம்பளை வாசக்காரங்க எல்லாம் கடலை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம் பொம்பளை
யாரும் பீச்சுக்கு போனாங்கிறாங்க, போகாதுக்கிறாங்க. இல்லைன்னா மெரினா பீச்சுக்கு போலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமா. ம் ஆமா.
எல்லாம் வண்டி போய் நின்று போச்சு. இறங்கி 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து போட்டாங்க.
ம்
நடந்து போறாங்க போட்டா இவர் நவுந்து வராரு ஆளு.
மெதுவா.
அங்க வந்து என்னன்றாரு, எல்லாம் குளிக்கிறதுக்கு போறாங்க.
ம் ஆஹா.
டே பையா பையா, டே பையா பையா, அந்த இட்லி சாம்பார் ஊத்துறாங்க பாரு, அது வேற ரசம் மாதிரி குடிச்சு போட்டேன்.
ஆ ஆமா. ம்
ஒரே வயிற்று கலக்குது, என்னடா பணத்து பையன் கேக்குறாரு.
ஐயோ.
1 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்துட்டோம்.
ம்
இதுக்கப்புறம் வயசான காலத்துக்கு உன்னால திரும்பி போக முடியாது.
ம் ம்
நீ என்ன பண்ற, எங்க சுத்தி பார்த்தா மணலாக்குது எத்தனையாகிறப்போ மணல் ரவை சீச்சு அப்படியே உக்காந்து மண் தள்ளி மச்சுவா நான் சொன்ன பாரு.
ஆ ம்
ஏய் அதை கேட்டாங்களா உன்ன?
சரி உக்கார பெரிய தள்ளிங்கிறேன்.
உக்கார உக்கார. பெருமை தான் சொல்லுங்க.
நான் தான் பையா, நான் தான் ஒரு புலகா பையன் சொன்ன பாரு.
ஆ
அதே மாதிரி போயிட்டு மண் தள்ளி மச்சு வந்துட்டு ஐயா.
அடடா.
நானும் சட்டக்கட்டெல்லாம் அவுத்து போட்டு குளிக்கலான்னு போறேன்.
ஆ சீன்ற வேலையா தான் உனக்கு.
மறுபடியும் வந்துச்சுன்றாரு. ஏ பையா, மறுபடியும் வந்து ஏ பையா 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 பையா, எப்படிடா பையா கை ஊத்துன்னு கேட்கறாரு.
ஆ ஆ
இதெல்லாம் மாட நான் சொல்ல முடியும். நான் என்ன சரி வயசான காலத்துல தெருல பொழுது எத்தனை தூரத்துக்கு பார்த்தா மொத்தம் தண்ணியா கிடக்குது.
ம் கடல்.
நீ ஒண்ணும் பண்ணாதே, அளவார வேகத்துல துணி மட்டும் தூக்கு, அள வந்து மொத்தம் அழைச்சு போடு நான் சொன்ன பாரு.
ம் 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 ம்
குரு அதே மாதிரியே போய்க்கிறாரு. அள வந்த வேகத்துல அலைய விட்டாரு. மண்ணு வாரி அப்பீன்னு வந்து பையா. அந்த மண்ணு வாரி அப்பீன்னு பாருங்க, நாடகத்துக்கு எப்படி வராரு? தத்தாதிரி கருமத்தை வச்சிருக்கிற பாரு நீயும்.
உன்னை கேட்டாங்களாப்பா?
ஏன் என்ன காட்டாங்க?
ஏய், எவங்கிட்ட ஒன்னாலும் உறவு வச்சுக்கலாம். ஆனா இந்த ஆட்டக்கார பசங்க கிட்ட மட்டும் சத்தியமா வச்சு கூடாது.
இவர் யாருடா வர?
ஏய், நாட்டக்காரன்
எங்களுக்கு முன்னே டேபிள் உட்காந்துக்கிறோம்.
நான்
நல்லா செவப்பாயிட்டா?
ஏய், அடித்தேன் என்று கோபம் வேண்டாம்.
வேற வாதங்கள்
இந்த கனகாபுரியாட்டை நீதியோடு நேர்மையோடு அரசாட்சி செய்து வருகிறேன் அல்லவா?
உண்மைதாங்க.
நாட்டை பத்தி கேட்க போற விளக்கமா சொல்லுவி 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 சொல்லுவி.
விளக்கமா நான் சொல்றேன் உட்காரு.
நமது நாடு சேமமாய் இருக்கிறதா என்பதை நீ சொல்லுவி சொல்லுவி சொல்லுவி.
ஐயா, நமது நாட்டுல முறையிட்டு பார்த்தாலும் எல்லளவும் குறை என்பதே காண முடியாதுங்க.
சபாஸ், முறையிட்டு பார்த்தாலும் ஆலயத்தில் ஆறு கால பூஜையும் நடக்குதா?
எல்லளவும் குறை என்பதே கிடையாது.
அத்தனங்கள் வேதம் மந்திரம் பாலித்ததா? ஆலயத்தில் ஆறு கால பூஜையும் நடக்குதா? அத்தனங்கள் வேதம் மந்திரம் பாலித்ததா? மாதமொன்று வைகுந்தது மாநிலம் மாதமொன்று வைகுந்தது மாநிலம் புரிந்ததா?
அருமை.
சொல்லுவி சொல்லுவி சொல்லுவி.
ஐயா, ஆலயத்துல ஆறு கால பூஜையும் சிறப்பா இருக்குது. அது மட்டும் கிடையாது, சிவாலயம், பிரம்மாலயம், விஷ்ணாலயம் இப்படி சொல்லப்படுற மூன்று ஆலயத்திலேயே அன்னை நெய்வேத்தி சிறப்பா இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, மாதம் மும்மாரி மழை பெஞ்சு மக்கள்லாம் சேமாங்கிறாங்க சொல்லலாம் தான் வந்தேன். மழை ஒண்ணும் பெய்யத்தான் தெரியல, ஒரே வேக்கடா தான் இருக்குது. ஆமா, ஓ ஆமா
ஏய், நாட்டை பத்தி கேட்டு விளக்கமாக உரைத்துட்டார் அல்லவா?
ஐயா,
ஏய், என்றும் இல்லாமல் என்னிடத்தில் ஒரு குறை இருக்கிறது.
என்ன குறைங்க?
குறையா? என்ன குறை தெரியுமா? அது உன்னுடைய நான் சொல்ல முடியாது.
வேற யாருக்கு சொல்லுங்க?
என்னுடைய மனைவி அழைத்து பேச வேண்டும் அல்லவா?
ஆமாங்க, ஆகட்டும், வாங்க போலாம்.
என்னுடைய மனைவி சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா.